அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சிலை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. வழக்கமாக வந்து மயில் மீது வந்து தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வீட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், ஒரு பெண்மணி வந்து மயில் மீது வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு சிலை வந்து ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப தத்ரூபமும் யதார்த்தமான ஒரு சிலை, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது இந்த சிலையை பார்க்கும்போது. அந்த காலத்தில் பெண்மணிகள் ஒரு கொண்டை போடுவாங்கள்ல வழக்கமாக, ஆனால் ஆண்களும் வந்து கொண்டை போடுவது அங்கே வந்து வழக்கமாக இருந்திருக்கு அந்த காலத்தில். இங்கே இந்த பெண்மணி பாருங்கள், பட்டாடைகள் வந்து உடுத்திருக்க மாதிரி அந்த வரி வரிகளாக இருக்கு பார்த்தீங்களா ஆடைகள் பாருங்கள். கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பி இருக்காங்க மேலே, மயில் மீது நல்லா அமர்ந்திருக்காங்க. அந்த மயில் பாருங்கள், கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா பாருங்க, கால்கள் பாருங்கள் கூப்பியிருக்காங்களா. இப்போ அந்த மயிலோட தலைப்பகுதியை காட்டுறோம் பாருங்கள். அது வந்து ஒரு ஒரு பக்கமாக ஒரு சாய்வாக இருக்க மாதிரி தலையை சாய்ச்சி இருக்குது பாருங்கள். இந்த மயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி சிலைகள்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அந்த காலத்து பெண்மணிகள் வந்து பார்த்திங்கன்னா அணிகளெல்லாம் அமைச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த சிலை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் கள்ளழகர் திருக்கோயிலில் தான் இந்த சிலை வந்து இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக வந்து தமிழ் பயணி சேனலில் வந்து இது மாதிரி சிலைகளை பற்றின வீடியோக்களை வந்து போட்டுகிட்டே இருக்கோம். பற்றின முழு பதிவு வந்து நம்ம தமிழ் பயணி யூடியூப் சேனல் வந்து போட்டிருக்கேன். இல்லைனா கீழே இருக்க அந்த ப்ளே பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து முழு வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி.